அரசு பேருந்தில் செல்ல இருக்கை இருந்தும் இடையில் இறங்கும் பயணிகள் ஏற வேண்டாம். கோவையில் நடத்துனரிடம் கேள்வி எழுப்பிய வாக்குவாதத்தில் ஈடுபட்ட பயணி செல்போன் வீடியோ வைரல். அரசு போக்குவரத்து கழகம் சமீப காலமாக பல்வேறு சர்ச்சையில் சிக்கி வரும் நிலையில் மேலும் மேலும் அரசு போக்குவரத்து ஊழியர்களால் நாளுக்கு நாள் சர்ச்சை எழுந்து கொண்டே செல்கிறது. தமிழகத்தில் தனியார் பேருந்துகளை விட அதிக எண்ணிக்கையில் அரசு பேருந்துகள் இயங்கி வருகின்றன. இருந்தபோதும் அரசு போக்குவரத்து கழகம் நஷ்டத்தில் இயங்கி வருகிறது. இதற்கு பயணிகளை மரியாதை இல்லாமல் தரக்குறைவாக பேசுவதும் நடத்துவதும், மேலும் உரிய நேரத்தில் பேருந்துகளை இயக்காமல் இருப்பதும், உரிய சில்லறை கொண்டு வராமல் ஏன் பயணிக்கிறீர்கள் என்று திட்டுவதும், பயணச்சீட்டு எடுக்கும் நபர்களிடம் சரியான சில்லறை கொடுக்காமல் ஏமாற்றும் நடத்துனர்களாலும், பெண்களுக்கு இலவசம் என்று அறிவித்த பிறகு பெண்களை ஏளனமாக தரக்குறைவாக பேசுவதும் நடத்துவதும் வாடிக்கையாகிவிட்டது. மேலும் சரிவர பராமரிப்பு இன்றி அடிக்கடி நடுவழியில் பழுதாகி நிற்பதும், பழைய இரும்பு பொருட்களுக்கு எடை போடும் அளவிற்கு இருக்கும் பேருந்துகளை இயக்கும் நிர்வாகத்தாலும் பொதுமக்களும் பயணிகளும் தற்பொழுது வரை அதிக பாதிப்புகளை சந்தித்து உள்ள செய்திகள் நாளுக்கு நாள் தொடர்ந்து கொண்டே செல்கிறது. இந்நிலையில் கோவை சிங்காநல்லூர் பேருந்து நிலையத்திலிருந்து நேற்று இரவு கரூர் வழியாக திருச்சி செல்லும் தமிழக அரசு பேருந்து இருக்கையில் காலியாக இருந்தும் இடையில் இறங்கும் பயணிகள் ஏற வேண்டாம் என்று நடத்துனர் கூறியுள்ளார். அதற்கு அதில் ஒரு பயணி காங்கேயம் கரூர் இடையில் இறங்க வேண்டும், சுமார் மூன்று மணி நேரம் நின்று பயணம் எவ்வாறு செய்வது என்று கேள்வி எழுப்பியுள்ளார். அதற்கு அரசு ஊழியர் என்று அதிகாரமாக பதிலளிக்கும் நடத்துனர் யாரையும் ஏற வேண்டாம் என்று கூறவில்லை, பேருந்து கிளம்புவதற்கு ஐந்து நிமிடம் முன்பு ஏறுங்கள் என்றுதான் கூறுவதாக கூறியுள்ளார். கோவையிலிருந்து கரூர் சென்றாலே தனியார் பேருந்துகளில் பயணிகளை ஏற்று அமர வைத்துக் கொள்ளும் நடத்துனர்கள் இருக்கும்போது கோவையிலிருந்து திருச்சி வரை செல்லும் பயணிகள் மட்டும்தான் முதலில் ஏற்றுவோம், பிறகு நீங்கள் ஏறிக்கொள்ளுங்கள் என்று கூறுவது அரசு பேருந்தில் பொதுமக்கள் எவ்வாறு பயணிப்பது என்பது கேள்விக்குள்ளாகியுள்ளது.
நான் காசு நான் ஏற வேணாம்னு சொல்லவே இல்லையே.
அஞ்சு நிமிஷம் கழிச்சு ஏறுன்னு நீங்க தானே சொன்னீங்க.
புரியல. போகும்போது ஏறுங்கிறீங்க, சீட்டு இல்லைன்னா நாங்க என்ன
அஞ்சு நிமிஷம் கழிச்சு ஏறுன்னு நீங்க தானே சொன்னீங்க.
நான் இப்ப நானும் மாத்திலாம் சொல்லல.
கரூர் டிக்கெட் அஞ்சு நிமிஷம் கழிச்சு ஏறுன்னு சொன்னீங்கல்ல.
நீ வீடியோ எடுத்துட்டு இருக்க, நானும் தெளிவா பாத்துட்டு இருக்கேன். நானும் இப்பதான் சொல்றேன், போகும்போது ஏறிக்கணும் தான் சொல்றேன்.
போகும்போது இருக்கிற டிக்கெட் சீட் இருக்கிறவங்க உட்கார முடியும். மூணு மணி நேரம் நின்னுட்டா போக முடியும். இங்க
திருச்சியில ஏறவங்க நிக்க கூடாது. திருச்சியில ஏறவங்க டிக்கெட் வந்து நிக்க கூடாதுன்னு சொல்றேன். நான் அப்படி சொல்லவே இல்லை. அப்படியே
அண்ணா இப்ப இங்க பாருண்ணா, அண்ணா அண்ணா நீங்க எந்த ஊருண்ணா?
காங்கேயம் போகணும்.
காங்கேயம் போகணும். ஏறக்கூடாதுங்கிறாரு. சொல்ல சொல்லுங்க அவரை.
ஏறக்கூடாதுன்னு யாருமே சொல்லல.
ஏற சொல்லுங்க. அஞ்சு நிமிஷம் கழிச்சு ஏறுங்கிறீங்க. கரூர் டிக்கெட் நான் கேக்குறேன்.
வீடியோ எடுக்கிறதெல்லாம் தெரியும்.
நான் கரூர் டிக்கெட் ஏறேன் நானு.
கரெக்டா நீ மென்ஷன் பண்ணி போடு.